ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு இசை அப்படிங்கிறது எல்லார் மனதையும் ஒரு ஆட்கொண்ட ஒரு விஷயம். ஒரு மனிதன் வந்து இசை கேட்காம இருக்கவே முடியாது. மியூசிக் வந்து ஏதாவது ஒரு பாட்டு லைஃப்பில் வந்து ரொம்ப பிடிக்கும். தொடர்ந்து பாடல்கள் கேட்கறதில்ல, பட் இருந்தாலும் வந்து பாடல்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த இசையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முறைப்படி கற்றுக்கிறதுனா ஒரு கர்நாடக இசை. ஒரு கர்நாடக இசை அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதற்காக முறைப்படி கற்றுக்கிட்டு அந்த இசையை வந்து பயிற்சி பெற்று அந்த இசையில் பாடுறவங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எல்லாரும் அப்போ பார்த்தாங்க. ஐயோ என்ன இவ்வளோ நல்லா பாடுறாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய உயர்ந்த ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கர்நாடக இசை வந்து ஒரு உயரத்தில் இருக்கும்போது சில மக்களுக்கு, பாமர மக்களுக்கு அது ஒரு கை கெட்டாத ஒரு விஷயமாக இருந்தது. கை கெட்டாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா எப்படி இதை பண்ணுறது, எப்படி நம்ம பாடுறது, நம்மளை மாதிரி பாடுங்களாம், எப்படிப்பா அது வராது போல இருக்கே பாட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படிப்பட்ட இசையை வந்து பாமர மக்களுக்கு எப்படி தர்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வந்து மெல்லிசை அப்படின்னு ஒன்று வருது. அதான் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். கர்நாடக இசை மட்டுமல்ல, ஒரு இயல்பான மெல்லிசையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இயல்பான மெல்லிசை அவ்வளவு அற்புதமான இசை கலைஞர் அவர். ஒரு பெரிய இசை கடவுள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜாம்பவான். அண்ட் அதற்கு பிறகு வந்து இன்னும் பாமர மக்களுக்கு அடுத்த ட்ரெண்ட், அதாவது என்னென்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் ஒரு 1980களில் அப்படிங்கும்போது ஒரு 80 ஏர்லி 80s கூட இல்லை, லேட் 70s, ஒரு 76 அந்த மாதிரி 1976 வந்து ஒரு வித்தியாசமான இசை வருது. அதுதான் அன்னக்கிளி அப்படிங்கிற படத்தில் இசை ஞானி ilayaraja அவர்கள். இசை ஞானி ilayaraja அவர்களுடைய இசை கேட்கும் பொழுது எல்லாரும் வந்து இன்னும் நமக்கு பக்கத்தில் வந்துருச்சு இசை அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்துருச்சு. அவரும் வந்து பாடல்கள்ங்கிறது உணர்வோடு கலந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ரத்தத்தில் கலந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாரு. எல்லாரும் அந்த பாடல்கள் கேட்கும்போது அப்படி ஒரு ஆனந்தம். ஸோ அப்படி இசைஞானி ilayarajaவோட இசையில் ஏராளமான படங்கள், பல வெற்றி படங்கள், பல படங்கள், அதாவது கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட 1500 படங்கள் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட இசையமைப்பாளர், மாபெரும் இசையமைப்பாளர். ஸோ அந்த அவர் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ண சிம்பனி எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் அது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. சமீபத்தில் ஒரு அறிவிப்பு கூட வெளியிட்டிருக்காரு, என்னுடைய அடுத்த சிம்பனி தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த லெவலுக்கு வந்து ஒரு இசை ஞானி அப்படிங்கிற பட்டத்துக்கு உகர்ந்தவர் அவர். ஏன்னா உண்மையிலேயே ஞானி அவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசையமைப்பாளர் இசைஞானி ilayaraja அவர்கள். அவருக்கு பசங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 பசங்க. கார்த்திக் ராஜா அவர்கள், அவரும் ஒரு நல்ல இசையமைப்பாளர், நிறைய திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு. கார்த்திக் ராஜாவுடைய இசையில் ஏராளமான படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு, அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பயங்கரமாக வந்து பேசப்பட்டது யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து இன்றைக்கும் நிறைய பேர் வந்து அதை what a Yuvan அது டியூன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டுகிட்டே இருக்கும்போதே அப்படி ஒரு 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 அட்ராக்ஷன் இருக்கும் அந்த டியூனில் யுவன் சங்கர் ராஜா. அதே மாதிரி அவருடைய மகள் பவதாரணி, பவதாரணியுடைய பாடல்கள் அப்படிங்கும்போது பாட்டு பாடுறது ஒரு வித்தியாசமான குரல், ரொம்ப அற்புதமான ஒரு குரல். அதுலேயும் அந்த பாரதி படத்தில் வந்து மயில் போல பொண்ணு ஒன்று பொண்ணு ஒன்று அப்படிங்கிற பாடல் மனதை கவர்ந்த ஒரு பாடல். அந்த பாட்டுக்காக வந்து தேசிய விருதே வாங்கினாங்க பவதாரணி. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பாடகி. நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஸோ அப்படி பவதாரணி வந்து உடல்நல குறைவால் வந்து சமீபத்தில் காலமாயிட்டாங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாதிரி தருணத்தில் வந்து இசைஞானி ilayaraja அவர்களுக்கு தனது மகள் மேல் இருக்கும் அந்த அன்பு பாசம் அதை வெளிக்கொணரும் வகையில் தற்போது ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். என்னென்னா, அந்த நினைவாகவே நான் ஒரு விஷயத்தை செய்யணும்னு அவங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்ய முன் வந்திருக்கிறாரு. அது எல்லாருக்கும் அனௌன்ஸும் பண்ணியிருக்கார். சமீபத்தில் பவதாரணியுடைய நினைவாக அவங்களுடைய வாய்ஸை ஏஐயில் கொண்டு வந்து கோட் படத்தில் ஒரு பாட்டு பண்ணாங்க, அது வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பார்க்குறப்போ இவர் இசைஞானி ilayaraja அவர்கள் ஒரு ஒரு கச்சேரி செய்வதற்காக ஒரு இசை ஒரு பேண்ட் ஒன்று உருவாக்குறார். அந்த பேண்டு தான் வந்து ஆல் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆல் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ராவில் வந்து குறிப்பாக வந்து எல்லாமே பெண்களுக்காக, பெண்கள் தான் வந்து அதில் கீபோர்டு, பெண்கள் தான் அதில் வந்து பாடகர்கள், பெண்கள் தான் அதில் வந்து பர்கஷன் வாசிக்கணும், எல்லாமே பெண்கள். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இதை வந்து நான் செய்ய வேண்டியது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த மாதிரி பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காரு. அதில் allgirlsorchestra@gmail.com அப்படின்னு சொல்லி அது ஒரு ஜிமெயில் ஐடியும் கொடுத்துருக்காரு. அந்த ஜிமெயில் ஐடிக்கு உங்களுடைய டீட்டெயிலை நீங்கள் அனுப்புங்க. allgirlsorchestra@gmail.comங்கிற அந்த ஜிமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. 15 வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த ஆர்கெஸ்ட்ராவில் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வயது வரம்பு 15 வயது, அதில் 15 வயது கொஞ்சம் மேலே இருந்தாலும் பரவாயில்லையாங்கிறது தெரியாது. பட் உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் இசைஞானி ilayarajaவின் அந்த நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய அந்த ஆல் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிற அந்த ஆர்கெஸ்ட்ராவில் நீங்கள் பங்கு பெறலாம். ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு அது. அதுலேயும் வந்து பெண் பிள்ளைகள் நிறைய, நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய சில வீணை கலைஞர்களை பார்த்துருக்கேன், வயலினிஸ்ட்டை பார்த்துருக்கேன், கீபோர்டு வாசிக்கிறவங்களை பார்த்துருக்கேன், ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்களை பார்த்துருக்கேன், இன்னும் பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வாசிக்கக்கூடிய அற்புதமான பாடகிகள் நிறைய பேர் இருக்காங்க, ஏராளமான பாடகிகள். அதிலும் பெண் குழந்தைகள் எவ்வளோ பேர் அற்புதமான பாடகிகள்லாம் இருக்கிறாங்க. நிறைய நிறைய நல்ல பாடகர்கள்லாம் உங்களுக்கே தெரியும், தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான பாடகிகள்லாம் இந்த ஆல் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ராவுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பிச்சா அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் அவர் சொல்லியிருக்கார். ஸோ அதை நான் மக்களுக்கு இந்த சமயத்தில் எல்லா இடத்துக்கும் பொதுவாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இசை என்ற அந்த ஒரு ஒரு துறை. அது இல்லைன்னா உயிர் வாழ்கிறதே கஷ்டம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த music it drives the whole life அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படிப்பட்ட அந்த இசைக்கு முக்கியமாக பெண்களுக்காக ஒரு அருமையான வாய்ப்பை இசைஞான ilayaraja அவர்கள் அவருடைய நேரடி பார்வையிலே இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுக்குறார் அப்படிங்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் அவங்க ஏதாவது வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்கள இந்த இசை குழுமத்தோடு நீங்கள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், பயனடைங்க. ஏன்னா இசைஞானி ilayaraja அவர்கள்ட்ட அவர் பார்வைப்பட்டாலே நமக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய ஆசீர்வாதம், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை அவரே உருவாக்கி இருக்கிறார். ரொம்ப ஆசையோடும் ரொம்ப ரொம்ப அதில் ஒரு ஈடுபாடோடையும் அவர் கேட்டிருக்கார், இல்லை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அப்படிப்பட்ட மகான் அவர் சொல்லியிருக்காருன்னா அதுக்கு நீங்கள் எல்லாரும் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இதை பற்றின அப்டேட்ஸும் நான் கொடுத்துட்ருக்கேன். ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.